ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அக்டோபர் முப்பதாம் தேதியான நாளை தங்கம் மற்றும் வெள்ளி விலை அதிகரிக்குமா குறையுமா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாங்க. இரவு ஒன்பது மணி நிலவரப்படி பார்க்கும் பொழுது சர்வதேச அளவில் தங்கம் வந்துட்டு ஒரு சின்ன ஏற்றம் இறக்கம் இப்படி தாங்க இருந்துட்டு இருக்கு. நமக்கு ரேட் ஃபிக்ஸ் ஆகும் பொழுது எப்படி இருந்ததோ அதே தாங்க இப்போ இருந்துட்டு இருக்கு. இதே நிலவரம் அப்படியே காலையில் வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு இன்றைய விலையிலே இருக்கலாம். அப்படி இல்லைன்னா பத்து ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபாய் வரைக்கும் குறையலாம் அல்லது அதிகரிக்கலாம்ங்க. நமக்கு ரேட் ஃபிக்ஸ் ஆகுறதுக்கு இன்னும் நிறைய நேரம் இருக்கு. இடையில அப் அண்ட் டவுன் எப்படி வேணாலும் மாறலாங்க. இன்னைக்கு நைட்டு வந்துட்டு ரேட் கட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்கங்க. ரேட் கட் இருக்குன்னு சொல்லுவாங்களா, இல்லை இல்லைன்னு சொல்லுவாங்களா, இல்லை வந்துட்டு ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல. காலையில் நம்மளுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரும். அதை பார்த்துட்டு உங்களுக்கு என்னன்னு சொல்லி தெரியப்படுத்துறாங்க. இதை பொறுத்து தான் நாளைக்கு தங்கம் விலை மாறுபடுங்க. அதிகரிக்கலாம் இல்லை குறையலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. வெள்ளியின் விலையில பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருந்துட்டு இருக்குங்க. இந்திய ரூபாய் மதிப்பு வந்து நம்மளுக்கு வீக்காக இருக்கிறதுனால அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தாங்க தற்பொழுது இருக்கு. ஒரு ரூபாயில இருந்து இரண்டு ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம். இடைப்பட்ட நேரத்தில் எப்படி அப் அண்ட் டவுன் எப்படி வேணாலும் மாறலாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். காலையில என்ன நிலவரம் ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு எட்டு மணிக்கு தெரியப்படுத்துறாங்க. நீங்க இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.